தேவன் அல்ல. உன்னை கொண்டு போய் பெரும் தடைக்கு முன்பாக நிறுத்தி உன்னை வெட்கப்படுத்துகிற தேவன் அல்ல. பெரும் தடைக்கு முன்பாக நிறுத்தி உன்னை தலைகுனிந்து போகும்படி உன்னை கைவிடுகிற தேவன் அல்ல. சங்கீதக்காரன் அழகா எழுதுகிறான் பாருங்க, எடுத்து வாசிக்கலாம். சங்கீதத்தின் புஸ்தகம் 77:19 வசனத்தில் வாசிக்கிறோம். ஏன் தேவன் அவர்களை செங்கடலுக்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்தினார்? ஏன் இவ்வளவு பெரிய தடை முன்பாக கொண்டு வந்து நிறுத்தினார்? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தடைகளினுடைய பாதை இருக்கிறது, தடைகளுக்குள்ளாக தான் பாதைகள் உண்டு, தடைகளுக்குள்ளாக தான் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உண்டு, தடைகளுக்குள்ளாக தான் கர்த்தருடைய அடிச்சுவடுகள் உண்டு. சங்கீதம் 77:19 சொல்லுகிறது, உமது வழி கடலிலும் உமது பாதைகள் திரண்ட தண்ணீர்களும் இருந்தது, உம்முடைய காலடிகள் தெரியப்படாமற் போயிற்று. அல்லேலூயா. உமது காலடிகள் தெரியப்படாமல் போயிடுச்சு. இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் கத்துறான், கதறான், ஐயோ சமுத்திரம் நம்மளை முழுங்க போதே, முழுங்க போகுதே. ஆனா மோசேக்கு மாத்திரம் தான் தெரியுது. மோசே பார்க்கிறான், விசுவாசத்தின் கோலை தன்னுடைய இருதயத்தில் கொண்டவனாக இருக்கிறான். சமுத்திரத்தை பார்க்கும்போது தேவன் அவனோடு பேசுகிறதை கேட்கிறான். தேவன் பேசுகிற மாத்திரத்திலே அவருடைய உள்ளார்ந்த கண்கள் திறக்கப்படுகிறது. சமுத்திரத்துக்குள்ளாக பாதை வகுத்திருக்கிற தேவனுடைய காலடி தடங்களை பார்க்கிறான். விசுவாசத்தோடு நிற்கிறான். என்ன வந்தாலும் பரவாயில்லை, கர்த்தர் அடுத்த கட்டளை அடுத்து சொல்லுகிற வரைக்கும் பொறுமையோடு நிற்கிறான். ஆனா பின்னாடி இருக்கிறவனுக்கெல்லாம் இதை பார்க்க முடியல. அவர்களுக்கோ காலடி தடங்கள் தெரியாமல் போனது. அவர்களுக்கோ கர்த்தருடைய காலடி தடங்கள் தெரியாமல் போனது. பாதை தெரியாமல் போகுது. பாதை எங்க தான் இருக்குங்க? சமுத்திரத்துக்குள்ளதான் இருக்கா. உமது வழி, கர்த்தருடைய வழி கடலிலும் அவருடைய பாதைகள் திரண்ட தண்ணீர்கள் தான் இருக்கிறது. மோசே விசுவாசத்தோட பார்க்கும்போது கண்டுபிடித்து விட்டார். மோசேயோடு கூட இருந்த யோசுவா கண்டுபிடிக்கிறான். ஆனா பின்னாடி இருக்கிற அத்தனை லட்சம் ஜனங்கள் பாருங்க, மோசேயை போக்கஸ் பண்றதுனால தான் பிரச்சனை. மோசையும் யோசுவாவையும் போக்கஸ் பண்ணா நிச்சயமா விழுந்து போவாங்க பாருங்க. போக்கஸ் யார் மேல இருக்கணுங்க? மோசேக்கு முன்பாகி ஒரு அதரிசனம் உள்ள தேவன் நடத்துகிறாரே, மோசேயை கரம் பிடித்திருக்கிறாரே, அருவியாய் அரூபியாய் அவர் மீது இருக்கும் என்றால் நம்முடைய கண்களும் பாதையை கண்டுகொள்ளும். தடைகளின் கூடாக நாம் அந்த பாதைகளை கண்டுபிடித்து செல்ல முடியும். கர்த்தருடைய வார்த்தை அதைத்தான் இங்கே சொல்லுகிறது. நம்முடைய வழி தடைகளுக்குள்ளாக இருக்கிறது, நம்முடைய பாதைகள் திறந்த தடைகளுக்குள்ளாக இருக்கிறது. தடைகளை பார்க்கிற மனுஷனே, தடைகளை பார்க்கிற மனுஷியே, பயப்பட வேண்டாம், தலை குனிந்து போக வேண்டாம். நம்முடைய பாதை கடலுக்குள்ளாக மாத்திரமல்ல, திரண்ட தடைகளினூடாக இருக்கிறது.